திருவண்ணாமலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பாதுகாப்பு வசதிகளை மேம்படுத்துவது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்துவது குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நேரடியாக சென்று எந்தெந்த பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த வேண்டும் என்பது குறித்து பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் மருத்துவமனையில் உள்ள சமையல் கூடத்தில் நோயாளிகளுக்கு அளிக்கப்படுகின்ற உணவு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் சமைக்கப்படுகிறதா என்பது குறித்து பார்வையிட்டு ஆய்வு செய்து உணவினை சாப்பிட்டு பார்த்து பரிசோதனை மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு பிரபாகரன், மருத்துவக் கல்லூரி டீன் ஹரிகரன் மற்றும் அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் உடன் இருந்தனர்.